எம்ஜிஆர் வாலியை பிரிக்க யோசனை சொன்ன நபர், அவரையே வாலிக்கு காவலாக மாற்றிய கண்ணதாசன். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆரிடமிருந்து வாலியை பிரிக்க யோசனை சொன்ன உதவியாளரை கன்னத்தில் அறைந்த கண்ணதாசன் அவரையே வாலிக்கு காவலாக வைத்துவிட்டு சென்றுள்ளார். கவிஞர் வாலி கண்ணதாசனுக்கு போட்டியாக இருக்கிறார் என்று அவரின் பெயரை கெடுக்க நினைத்த தனது உதவியாளரை கண்ணதாசன் அறைந்துவிட்டு அவரையே வாலிக்கு காவலாக வைத்துவிட்டு வீடு திரும்பியுள்ளார் கண்ணதாசன். தமிழ் சினிமாவில் தனது வாழ்நாளின் கடைசி வரை வாலிப கவிஞர் என்று போற்றப்பட்டவர் தான் வாலி. கவியரசர் கண்ணதாசன் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அவருக்கு போட்டியாக வந்தவர். இருவருக்கும் இடையில் போட்டி இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் நெருங்கிய நண்பர்களாகவும் இருந்துள்ளனர். அதேபோல ஒரு காலகட்டத்தில் கண்ணதாசன் எழுத வேண்டிய ஒரு பாடல் கவிஞர் வாலிக்கு வந்தது அனைவரும் அறிந்த ஒரு தகவல். அதே சமயம் வாலி வாய்ப்பு தேடி அலைந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அவர் எழுத வேண்டிய ஒரு பாடலை கண்ணதாசன் எழுதியுள்ளார். சினிமாவில் வாய்ப்பு தேடிய கவிஞர் வாலி வாய்ப்பு கிடைக்காத விரக்தியில் தனது நண்பருடன் டிவிஎஸ் கம்பெனியில் வேலைக்கு சேர மதுரை கிளம்பியுள்ளார். அப்போது கண்ணதாசன் எழுதிய மயக்கமா கலக்கமா என்ற பாடலை கேட்ட வாலி மதுரை செல்லும் எண்ணத்தை கைவிட்டு மீண்டும் சினிமாவில் வாய்ப்பு தேடி அலைந்து கொண்டிருந்துள்ளார். அதன் பிறகு இதயத்தில் நீ படத்தில் தொடங்கி எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் பலருக்கும் ஹிட் பாடல்களை கொடுத்துள்ள கவிஞர் வாலி 1968இல் கண்மலர் என்ற படத்திற்காக ஓதுவார் என்ற பாடலை எழுதியுள்ளார். இந்த பாடல் பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது. அதன் பிறகு அமெரிக்கா செல்வதற்கு முன்பாக வாகினி ஸ்டூடியோவில் கண்ணதாசன் வாலியை சந்தித்துள்ளார். அப்போது நான் இறந்தால் நீதான் பாட வேண்டும் என்று கூறியுள்ளார். அந்த அளவுக்கு இருவருக்கும் இடையே நெருக்கமான நட்பு இருந்த நிலையில் கவிஞர் வாலி சினிமாவில் உச்சகட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த சமயத்தில் கவிஞர்கள் அனைவருக்கும் கண்ணதாசன் ஒரு விருந்து நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளார். அப்போது கவிஞர் வாலிக்கும் அழைப்பு வர அவரும் நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளார். விலை மாதுக்கள் அதிகம் வரும் ஒரு விடுதியில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்ற நிலையில் நள்ளிரவுக்கு மேல் பல கவிஞர்கள் வீடு திரும்பிவிட்ட நிலையில் ஒரு சிலர் விலை மாதுவுடன் அறையில் தங்கியுள்ளனர். அப்போது கண்ணதாசனுக்கு நெருக்கமான ஒருவர் வாலி இருக்கும் அறைக்கு அருகில் கண்ணதாசனிடம், அண்ணே, வாலி உங்களுக்கு போட்டியாக வந்து கொண்டிருக்கிறார். இப்போது அவர் இங்கு இருப்பதை போலீசிடம் சொல்லிவிட்டால் நாளை அவரது பெயர் பேப்பரில் வந்துவிடும், அவர் பெயர் கெட்டுவிடும். எம்ஜிஆர் அவரிடம் பாடல் எழுதும்படி கேட்க மாட்டார் என்று கூறியுள்ளார். இதை கேட்ட கண்ணதாசன் அவரை பலார் என்று அறைந்துள்ளார். எனக்கு போட்டியாக யார் வந்தாலும் எனது தமிழின் மூலம் நான் அவர்களை எதிர்ப்பேன். இப்படி நம்பி வந்தவர்களை ஏமாற்ற மாட்டேன். அவர் என்னை நம்பி வந்துவிட்டார். அவரை பத்திரமாக நான் தான் அனுப்பி வைக்க வேண்டும். நீ இங்கேயே இரு. அவர் வெளியில் வந்தவுடன் அவரை பத்திரமாக வீட்டிற்கு அனுப்பிவிட்டு என்னிடம் சொல் என்று கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டுள்ளார். இதை கதவுக்கு அருகில் இருந்து கேட்ட வாலி கண் கலங்கியபடி அங்கிருந்து வெளியேறியுள்ளார். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.